சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவன் நம்மளை நடத்துகிற பிரயாணத்தை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஆதியாகமம் 13வது அதிகாரம் 9வது வசனம். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். இது நமக்கு நல்லா தெரியும். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் இடையில அந்த அவங்க ரெண்டு பேருடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் இடையில வந்த பிரச்சனையினால இப்போ ஆபிரகாமும் லோத்தும் பிரிந்து வெவ்வேறு திசையில பிரயாணம் பண்ண போகிறாங்க. ஏன் இதை தேவன் அனுமதிச்சார்? இப்படி லோத்து போனதுக்கு அப்புறம் தான் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா முதல்லையே என்ன செஞ்சிருக்கலாம், அவன் வரவிடாம தடுத்திருக்கலாம் இல்லையா? அப்போ நம்ம அப்படி நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஆபிரகாமின் நிமித்தமாக லோத்துவையும் ஆசீர்வதிக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். ஏன்னா ஆபிரகாமின் மந்தையும் லோத்துவின் மந்தையும் பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு இருந்துச்சாம். அப்போ ஆபிரகாமின் நிமித்தமாக யார் ஆசீர்வதிக்கப்படுகிறார்? லோத்து ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஏன்னா லோத்துவா இஷ்டப்பட்டு வந்தாரா இல்லை ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகு அவரை கூட்டி கொண்டு வந்தாரா அப்படின்னு தெரியல. ஆனால் எல்லாருமா சேர்ந்து கிளம்புறாங்க. அந்த பிரயாணத்தை தேவன் வாய்க்க பண்ணி ஆசீர்வதித்து நடத்துகிறார். ஆனால் இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் லோத்துவையும் ஆபிரகாமையும் தேவன் சேர்ந்து பிரயாணம் பண்ண அனுமதிக்கலை. ஏன்னா நம்ம இதுக்கப்புறமாக வர்ற இடத்துல பார்க்குறோம், எலியேசர் தன் வேலைக்காரனுடைய பிள்ளையை தனக்கு சுதந்திரவாளியாக மாற்றிக்கொள்ளலாமா அப்படின்ட்டு ஆபிரகாம் தேவன் கிட்ட கேட்கறத பார்க்கிறோம். ஒருவேளை லோத்து தொடர்ந்து கூடவே இருந்திருந்தாரானால் ஆபிரகாம் தயக்கமே இல்லாம லோத்துவையே தன் சுதந்திரவாளியாக மாற்றி கொண்டிருப்பார். ஏன்னா சொந்த அண்ணன் பையன், அதனால இந்த இரத்த உறவுக்கு மேலே யார் வேணும் எனக்கு அப்படின்ட்டு ஆபிரகாம் நினைச்சிருப்பார். அதனால தானே என்னமோ தேவன் லோத்துவை தொடர்ந்து பிரயாணிக்க விடலை. நம்ம அப்போஸ்தலர்களை கூட பார்க்குறோம், பவுலையும் பர்னபாவையும் தான் நியமித்த ஊழியத்துக்கு பிரித்து விடும்படி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார்னு பார்க்குறோம். அதற்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு மனஸ்தாபத்தினால பிரிஞ்சு போகிறத நம்ம பார்க்குறோம். அதில் நான் பொதுவாக எப்படி எடுத்துக்கொண்டேன் அப்படின்னா, பவுல் உன்னத அழைப்பு பெற்ற தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஊழியர். பர்னபா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பர்சன் இல்லை போல, அதனால தான் ரெண்டு பேரையும் ஒன்றா ட்ராவல் பண்ண விடாமல் பிரிச்சுட்டாரு அப்படின்னு. ஆனால் பவுலோடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறிச்சும் பவுல் தேவனுக்காக செய்த ஊழியங்களை குறிச்சும் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் பர்னபா என்ன செஞ்சாருங்கிறது குறிப்பிடப்படலை. குறிப்பிடப்படலைங்கிறதுக்காக பர்னபா ஒன்றுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது. 12 அப்போஸ்தலர்கள்லேயே 3-4 அப்போஸ்தலர்களை தவிர மித்த அப்போஸ்தலர்களை பற்றி நமக்கு அதிகமான குறிப்புகள் இல்லை. அதனால் அவங்க ஊழியமே செய்யலைன்னு சொல்லவே முடியாது. ஏன், இந்தியாவுக்கு வந்த தோமாவை குறித்து கூட நம்மகிட்ட என்னென்ன ஊழியம் பண்ணினாருன்னு வேதத்தில் குறிப்பு இல்லை. அது போல தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம், ஆபிரகாமையும் லோத்தையும் தேவன் பிரிக்கிறார்னா ஆபிரகாம் உன்னத ஒரு நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டார், லோத்துக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நான் இது வரைக்கும் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா லோத்துவை சோதோம் கொமோராவுக்கு லோத்து வந்து தேர்ந்தெடுக்கிறார். லோத்துவின் நிமித்தமாகவாவது அந்த சோதோம் கொமோரா இன்னும் கொஞ்ச நாள் அழிவிலிருந்து பாதுகாக்கப்படக்கூடாதா அப்படின்ட்டு தான் லோத்துவை அந்த தேசத்திற்கு போக தேவன் அனுமதித்தார் அப்படின்னு இந்த இடத்துல வந்து நான் வந்து தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்ததா உணர்கிறேன். அப்போ ஆபிரகாமும் லோத்தும் பிரிகிறாங்க ஒரு இடத்துல. ஆபிரகாமுக்கும் ஒரு ஊழியம் இருக்கு, லோத்துக்கும் ஒரு ஊழியம் இருக்கு. நம்ம லைஃப்ல ஒன்னா பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிற யாராவது பிரிந்து போனா அதுல அநேக காரணங்கள் இருக்கும். பொதுவா நம்ம என்ன நினைப்போம், அவங்க எனக்கு செட் ஆக மாட்டாங்க, அவங்களுக்கும் எனக்கும் ஒரே விதமான தரிசனம் இல்லை, இப்படி நிறைய காரணங்கள் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஊழியத்தை தேவன் நியமிச்சிருக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு ஊழியத்தை நியமிச்சிருக்கலாம். இந்த ரெண்டு ஊழியமும் இணைந்து போக முடியாது. ஏன்னா அந்த ஊழியத்தின் நோக்கம் வேறையா இருக்கும், இந்த ஊழியத்தின் நோக்கம் வேறையா இருக்கும். ஆனால் நீங்கள் இணைந்து போகணும், உங்கள் நட்பினால இணைந்து போகணும், உங்கள் உறவுனால இணைந்து போகணும்னு நீங்கள் நினச்சி கொண்டு இருந்திருப்பீங்க. அதனால் தேவன் என்ன செய்திருப்பார், இப்படி ஆபிரகாமையும் லோத்தையும் பிரித்தது போல உங்கள் லைஃப்பையும் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் உங்கள் கூட வந்த யாரையாவது உங்களை விட்டு தேவன் பிரிச்சிருப்பார். அதனால் அவங்கள வந்து தவறாக நினைக்கிறதோ இல்லை உங்களை நீங்கள் தவறாக நினச்சிக்கிறதோ செய்யவே கூடாது. இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தில் எல்லாருக்கும் இந்த ரேஸில் ஒரு நோக்கம் இருக்குது. பொதுவாக ரன்னிங் ரேஸில் ட்ராக் 1, ட்ராக் 2, ட்ராக் 3ன்னு இருக்கும். எல்லாருமே ஒரு பந்தய பொருளை நோக்கி தான் ஓடுவாங்க. ஆனால் இந்த வட்டத்தில் இந்த புல்லுகள் பக்கத்தில் இருக்கிற வட்டத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் மாதிரி தெரியும். அதே இது எட்ஜு, இந்த சீட்டிங்கை எல்லா மக்களும் உட்கார்ந்துருக்கிற சீட்டிங்கை ஒட்டி இருக்கிற அந்த ட்ராக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப விஸ்தாரமான ட்ராக் மாதிரி தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. எல்லா ட்ராக்குமே ஒரே அளவாக ஒரே நீளத்தில் தான் போடப்பட்ட ட்ராக்கு. கண்களின் பார்வையில் தான் வேற. இது போல தான் இந்த இடத்துலையும் ஆபிரகாமையும் லோத்தையும் வேற வேற நோக்கத்துக்காக தேவன் இந்த இடத்துல பிரித்து ஆள் ஆளுக்கு ஒரு திசையில தேவன் பிரயாணம் பண்ண வைக்கிறார். உங்க லைஃப்லையும் தேவன் இப்படி அநேகரை உங்க வாழ்க்கையில பிரிச்சிருப்பாரு, அநேகரை உங்க வாழ்க்கையில சேர்த்திருப்பாரு. எந்த பிரிவையும் நினைச்சு நீங்க துக்கப்படக்கூடாது, எந்த சேர்ப்பையும் நினைச்சு நீங்க ரொம்ப பெருமையும் பட்டுக்க கூடாது. எல்லாமே கர்த்தர் நடத்துகிற பாதை. நம்ம எல்லாருமே ஒரு இலக்கை நோக்கி ஓடுகிறோம். அந்த இலக்கை நோக்கி ஓடுகிற பிரயாணத்துல நமக்கு உதவி செய்யவோ இல்லை வேறொருக்கு உதவியாகவோ நம்மளை விட்டு பிரியவும் கூடும். இந்த பிரயாணத்துல நீங்க ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி கர்த்தர் நடத்துகிற பாதையில தொடர்ந்து பிரயாணம் பண்ணுங்க. God bless you.